பெண்ணே உந்தன் வாழ்க்கைக்குள்ள ஆயிரம் கனவுகள் தோன்றுதடி. ஒவ்வொன்றாய் சிறகு விரித்ததும் சிறைப்பட்டு போய் ஏங்குதடி. கண்ட கனவு காத்தோடு மறைந்து கலையுதே, காலமெல்லாம் அது பொய்த்தரையாகவே போகுதே. ஆயிரம் வலிகள் உனக்குள் இருந்தாலும் புன்னகை உனக்குள் பூக்குதடி. இயல்பிலே அன்பை விதைக்கும் பூலோககாரிணி, பாசத்துக்கு ஏங்கும் பேதை போல தன் மானம் விரும்பும் நாயகி நீ. அதிகாரம் யாவும் அவள் அன்பில் சேர்க்குமோ? கோடி புண்ணியம் செய்தாலும் அவள் பாசம் கிட்டுமோ? போதுமடி நீ படும் துயரம் தாங்கவில்லை. இளைத்த உன் குரலோ என் மனம் நிம்மதி கொள்ளவில்லை. இடர்வரும் துன்பங்கள், இடைவிடா இன்னல்கள், நீ சோர்ந்து போக வேண்டாம். உன் வாழ்க்கை வாழ எதிர் நீச்சல் போட வேண்டும். கருமேகமும் கலையும், உன் பக்கம் காற்று வீசும். கலங்கினது போதும், இலக்கியம் படைக்கும் காலம் இனி வரும்.